வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காங்கேசன்துறை துறைமுகத்தில் போதைப் பொருளுடன் சிக்கிய நபர். இலங்கை வழியாக வாகன இறக்குமதி மோசடி, கைது செய்யப்பட்ட இந்திய வர்த்தகர். தொடருந்து நிலைய அதிகாரிகளின் வேலை நிறுத்தம், போக்குவரத்து அமைச்சு எச்சரிக்கை. ஈழத் தமிழர்களுக்கு நேர்ந்த கொடூரங்கள், அமெரிக்காவிலிருந்து ஒலித்த குரல். வவுனியாவில் மின்வயரின் மீது முறிந்து விழுந்த மரம், மின்சார சபை அசண்டையீனம். கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு, இருவர் காயம். டிஜிட்டல் பொருளாதாரத்தை விரைவில் செயல்படுத்துமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல். தேசிய மக்கள் சக்திக்குள் பிளவு, ஹரிணி தலைமையில் அதிருப்தி அணி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
காங்கேசன் துறைமுகத்தில் நான்கு கிலோகிராம் குஷ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சென்னையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் இந்தியாவிலிருந்து நாகப்பட்டினம் துறைமுகம் ஊடாக கப்பல் வழியாக குறித்த போதைப் பொருளை எடுத்து வந்த வேளை சுங்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போதைப் பொருள் போலீஸ் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு தற்போது காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் ஹைதராபாத்தைச் சேர்ந்த சொகுசு சிற்றாந்து வர்த்தகர் ஒருவர் குஜராத்தில் சுங்கவரி ஏய்ப்பு மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் உயர் ரக வாகனங்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்ததில் ஈடுபட்டிருந்த நிலையில் இலங்கையின் மதிப்பில் மொத்தம் முன்னூறு கோடி ரூபாய் சுங்கவரியை ஏய்ப்பு செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பசாரத் கான் என்ற இந்த வர்த்தகர் பிற நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு சிற்றுந்துகளை போலியான விலைப்பட்டியல்கள் மற்றும் ஆவணங்களை பயன்படுத்தி குறைத்து மதிப்பிட்டு வந்தார் என்பது தெரிய வந்துள்ளது. ஆரம்ப விசாரணைகளின்படி உயர் ரக சிற்றுந்துகள் அமெரிக்கா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அவை துபாய் அல்லது இலங்கை வழியாக எடுத்து வரப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் சிற்றுந்துகள் இந்திய வீதி தரநிலைகளுக்கு இணங்க இடதுகை ஓட்டத்திலிருந்து வலதுகை ஓட்டத்துக்கு மாற்றப்பட்டுள்ளன. பின்னர் போலி ஆவணங்களை பயன்படுத்தி குறித்த வாகனங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அந்த வகையில் கான் குறைந்தது முப்பது உயர் ரக வாகனங்களை சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு இறக்குமதி செய்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதன்படி Rolls Royce, Cadillac Escalade, Hummer E V, Lincoln Navigator, Toyota Land Cruiser மற்றும் லெக்சஸ் உள்ளிட்ட நாட்டின் சில அரிய வாகனங்களும் அவரின் இறக்குமதியில் அடங்கியுள்ளன. தீர்வுகள் வழங்கப்பட்டிருந்த போதிலும் தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரிகள் நியாயமற்ற முறையில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளது. பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரிகள் நேற்று நள்ளிரவு முதல் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஐந்து வருடங்களுக்கு ஒருமுறை பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம் செய்தல் மற்றும் புதிய ஆட்சேர்ப்பு செயல்முறையை செயல்படுத்தாமை ஆகிய இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரிகள் இந்த வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த கோரிக்கைகளுக்கு அமைச்சு மட்டத்தில் தீர்வுகள் வழங்கப்பட்டிருந்தும் அவை செயல்படுத்தப்படாததற்கு திணைக்களத்தின் திறனற்ற தன்மையே காரணம். மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுத்தும் வகையில் உடனடி வேலைநிறுத்தம் மேற்கொள்வது அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தவும் மக்களை பாதிக்கவும் முயல்வதாக உள்ளது. தொடருந்து சேவையை பராமரிக்க அமைச்சு மற்றும் அரசு அனைத்து வகைகளிலும் தலையீடு செய்யும் எனவும் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழின படுகொலையின் போது இடம்பெற்ற கொடூரங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டுமென அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் வலியுறுத்தியுள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பின் பதினாறாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றும் என்றும் நாங்கள் ஈழத்தமிழர்கள் சமூகத்தினர், உயிர் பிழைத்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தவர்கள், தொடரும் ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்டுள்ளவர்களுடன் ஐக்கியமாக இருக்கின்றோம். இலங்கை அரசாங்கத்திடமிருந்து அவர்கள் தங்கள் துயரங்களுக்கு நீதியை கோரும் வேளை நாங்கள் தமிழ் மக்கள் குறித்தும் அவர்கள் அனுபவித்த விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும். அனைவரின் உரிமைகளையும் கௌரவத்தையும் மதிக்கும் அமைதி தீர்வுக்காக நாங்கள் பரப்புரை செய்ய வேண்டும். தமிழின படுகொலையின் போது இடம்பெற்ற அட்டூழியங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் அனைவரும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்றும் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் தெரிவித்துள்ளார். வவுனியா பூந்தோட்டம் சந்தியில் மின்சார வயரின் மீது தென்னை மரம் முறிந்து வீழ்ந்து பல மணி நேரம் ஆகியும் அதனை அகற்றுவதில் மின்சார சபை அசண்டையீனமாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வவுனியாவில் இன்று காலை முதல் கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. இந்த நிலையில் பூந்தோட்டம் சந்தியில் வீதிக்கரையில் நின்ற தென்னை மரம் முறிந்து மின்சார வயரின் மீது வீழ்ந்து ஆபத்தான நிலையில் உள்ளது. இது தொடர்பாக மின்சார சபைக்கும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவிற்கும் பொதுமக்களால் தகவல் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் மரம் முறிந்து நான்கு மணி நேரம் கடக்கின்ற நிலையிலும் அது இன்னமும் அகற்றப்படவில்லை. குறித்த மரம் பாதையின் நடுவில் ஆபத்தான முறையில் காணப்படுகின்றது. பொதுமக்கள் அதனூடாகவே பயணம் செய்து வருகின்ற நிலையில் காண முடிகின்றது. கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வீடு ஒன்றுக்கு முன்பாக நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் வீட்டின் முன்பாக நின்றிருந்த ஆண் ஒருவரையும் பெண் ஒருவரையும் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஆணும் எழுபது வயதுடைய பெண்ணும் காயமடைந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு கைத்துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதிக்கும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. இதில் அரசாங்கத்தின் முதன்மை அபிவிருத்தி துறையான டிஜிட்டல் பொருளாதார அபிவிருத்திக்கு அமைவான வரைவின் கீழ் திட்டமிடப்பட்டிருக்கும் பிரதான வேலை திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் பொதுமக்களுக்கு அதிகளவான பிரதிபலன்களை பெற்றுத்தரும் பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்புகளுக்கான தீர்வுகளை துரிதப்படுத்துதல் மற்றும் டிஜிட்டல் அடையாள அட்டை, கோபே அரசு கொடுப்பனவு கட்டமைப்பு, டிஜிட்டல் தொலைக்காட்சி வேலை திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார இலக்குகள் தொடர்பிலும் இதன்போது நீண்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. அதில் இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினதும் இலங்கை தகவல் பாதுகாப்பு அதிகார சபையினதும் பணிகளை விஸ்தரிப்பது தொடர்பிலும் புதிய சட்டங்கள் மூலம் டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் சைபர் பாதுகாப்பு தொடர்பிலான நிறுவனங்களை அமைப்பது தொடர்பிலான முன்மொழிவுகளும் இங்கு மீளாய்வு செய்யப்பட்டன. மேலும் டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் பதில் செயலாளர் வருண ஸ்ரீ தனபால, டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் உரிய நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் தலைமை நிறைவேற்று அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுள் சப்தமின்றி பாரிய விரிசல் ஒன்று தீவிரமடைந்து வருவதாக அரசியல் ஆய்வாளர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் ஜனாதிபதி Anurakumara தலைமையில் ஒரு அணி ஜேவிபி சார்பு கடும் போக்குவாத அணியாகவும், பிரதமர் ஹரணி தலைமையில் இன்னொரு அணி மிதவாத போக்குடைய அணியாகவும் பிளவுபடத் தொடங்கியுள்ளது. தற்போதைக்கு பிரதமர் ஹரணி தலைமையிலான அணியில் உயர்கல்வி தகமையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணி சேர தலைப்பட்டுள்ளனர். அதே நேரம் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவும் ஆரம்பத்தில் மிதவாத போக்குடைய அணி சார்பாக இருந்தபோதும் அண்மையிலிருந்து கடும் போக்குவாத அணி பக்கம் சாயத் தொடங்கியிருப்பதாக கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.